டிராகன் படம் எப்படி சார்?
டிராகன் எப்படி இருந்துச்சு ப்ரோ?
தரமா இருந்தது. ஆக்சுவலா நம்மளோட ரியாலிட்டியான நம்மளோட லைஃபே அப்படியே வந்து நம்ம ஸ்க்ரீன்ல பார்த்த மாதிரி இருந்தது. அந்த அளவுக்கு வந்து டேரக்டர் ரொம்ப சூப்பரா ஒர்க் பண்ணிக்கிறாரு. படத்துல பிரதீப் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் தாறுமாறா இருக்குது. விஜய் சேதுபதி ஸ்பெஷல் சூப்பரா இருந்தது.
நான் கூட என்ன நினைச்சேன்னா, டிராகன் ட்ரைலரை பார்த்த உடனே இவங்க மொக்க போட போறானுங்க, அட்லீஸ்ட் வந்து லவ் டுடே மாதிரி இருந்தால் கூட படம் தப்பிச்சுக்கும் அப்படின்னு தான் நினச்சி வந்தேன். ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்தவரை ஆவரேஜாக போச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃப்ல தேட்டர் மூமெண்ட் மோட்டிவேஷன் படி தெறிக்க விட்டுருக்காங்க. லவ் டுடே பார்த்தீங்கன்னா ஒரு பையன் லவ் பண்ணால் அந்த லவ்வில் என்னென்னலாம் பிரச்சனை வைக்குங்கிறத அந்த ஒரே ஒரு சீனை சீக்வன்ஸை வச்சுட்டு படம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி ரொம்ப ஹாப்பியாக ஸ்க்ரீன் பிளே நல்லா பண்ணி அனுப்புனாங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா காலேஜ் படிக்கிற பையனுக்கு என்னென்னலாம் பிரச்சனை இருக்கும், ஒரு அரியர் வச்ச பையனுடைய லைஃப் எங்கே போய் முடியும், ஒரு ஆல் கிளியர் பண்ணி பெஸ்ட் ஸ்டூடெண்டோட லைஃப் எங்கே போய் முடியும், ரெண்டுக்கும் உள்ள பிரச்சனை என்னங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க, இன்ட்ரெஸ்டாக சொல்லியிருக்காங்க. அதுதான் படத்தோட ப்ளஸ்.
இதுல வந்து முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சக்சஸ்ஃபுல் லைஃப் மட்டும் எல்லாருக்கும் வந்து லைஃப் கிடையாது, சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கிற லைஃப் தான் வந்து லைஃப்ன்றது வந்து தெளிவாக கிடைக்கிறாரு.
லைஃப் கிடையாது.
உண்மையிலே சொல்றேன், டேரக்டர் வந்து வேற லெவல் திங்கிங். இந்த மாதிரி படம் இருக்கிறது வந்து நம்ம உண்மையிலே பாராட்டணும். நான் வந்து ரொம்ப எனக்கு கண்ணே கலங்கிச்சு லாஸ்ட் சீன்லாம் பார்த்துட்டு. நான் வந்து ஆக்சுவலாக வந்து படம் வந்து அப்படியே முடிஞ்சிடும் நினைச்சேன். அந்த லவ் படம் கல்யாணம் பண்ணி அப்படியே சட்டில் ஆ அதுல முடிஞ்சிடும் நினைச்சேன்.
கிளைமாக்ஸ்ல ஒரு போர்ஷன்
ஆனா ஒரு கண்டென்ட் லாஸ்ட்ல எடுத்துட்டு இருந்தாங்க பாத்தீங்களா, அது வேற லெவல், சீரியஸா வேற லெவல்.
வந்துட்டாங்கடா. அப்பா அம்மா என் கேரக்டர், அப்பா அம்மா என்னோட கேரக்டர்.
அப்பா அம்மா அந்த பையனோட வாழ்க்கை வந்து கெடுத்து அதை வந்து நம்ம வந்து திருத்தி அவனால நம்ம நம்மளால அவன் வாழ்க்கை கெட்டு போக கூடாதுன்னு சொல்லிட்டு அது மாற்றி அமைச்சது உண்மையிலே சூப்பரா தரமா இருந்தது.
அதாவது டான் படத்துல என்ன மோட்டிவேஷன் சொன்னா, ஒரு காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா அரியர் வச்சிருக்க ஒரு பையன் அதே காலேஜுக்கு செலிபிரிட்டியா டைரக்டர் ஆகி சக்ஸஸ் ஆகிட்டு வருவான். வந்தவொடனே பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாரும் கை தட்டணும், பயங்கரம்டா அதே காலேஜில் வந்து செலிபிரிட்டியா வந்து நின்றுட்டு பேசுகிறேன், அரியருக்கு என்ன இது ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் வாங்க வந்த இடான்னு கேட்டால் நான் வந்தேன்டா இதுக்கு செலிபிரிட்டியா வந்தேன்னு சொல்லும்போது பயங்கர மோட்டிவேஷன். ஆனால் இதுல அதே அரியர் வச்ச பையன் சக்ஸஸ் ஆயிடுறான். அந்த சக்ஸஸ் அவன் கொண்டாட முடியல. ஏன்னா அவனை சக்ஸஸ் ஆன ரூட் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு கில்ட்டியா இருக்கு, நம்ம தப்பான ரூட்ல சக்ஸஸ் ஆகி வந்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன சொல்யூஷன் கிளைமாக்ஸ்ல சொல்லுவாங்க. அஸ்வந்த் அங்கதான் நின்றுட்டாப்ல.
வேற லெவல். நிறைய பேர் சொல்றாங்க டானு படமும் இதுவும் ஒண்ணு, டிராகனும் ஒண்ணுன்றாங்க. அப்படி இல்லைங்க, நீங்க போய் படத்துல பாருங்க, ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் நல்லாவே தெரியும். டான் வந்து வேற கான்செப்ட், இது வேற கான்செப்ட். இது வந்து ஒரு மோட்டிவேஷனல் கான்செப்ட். டானும் மோட்டிவேஷனல் கான்செப்ட் தான், பட் அதை விட இது வந்து அதாவது சக்சஸ்ஃபுல்லா இல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷனா இது மோட்டிவேஷனல் நல்லா இருக்கும், சூப்பரா.
ஓகே, மோட்டிவேஷனுக்குன்னு ஒரு லைன் ஒன்று இருக்குது. அந்த லைன் என்ன கேட்டீங்கன்னா, ஒருத்த வந்து பார்த்தீங்கன்னா மொக்கையான ஒரு பையன் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒரு இன்ஸ்பயர் ஆகி கலெக்டர் ஆயிடுறான். ஒரு டீ கடை வச்சிருக்கிற பையன் வந்து டீ கடை வச்சிருக்கவங்க கூட இல்லை, டீ மாஸ்டர் பையன் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பம் இப்படி கஷ்டப்படுதுன்னு படிச்சு பெரிய ஆகி ஐஏஎஸ் ஆகும், அது ஒரு மோட்டிவேஷன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலே இல்லாதவன் ஓடி ஜெயிச்சு பேராலிம்பிக்ல ஜெயிச்சு ஒரு பதக்கம் வாங்குறான், இந்தியாவுக்கு வந்து இது இது பண்றான், அப்போ வந்து ஒரு மோட்டிவேஷன். இந்த மாதிரி மோட்டிவேஷன் லைன்ல ஒரு படத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த படமும் ஒரு மோட்டிவேஷன். டான்ல என்ன மோட்டிவேஷனோ அதே மோட்டிவேஷன் இருந்ததுனால தான் டான் படம் மாதிரி டான் படம் மாதிரி சொன்னாங்க. படம் வந்து இவர் சொல்ற மாதிரி பிரதர் சொல்ற மாதிரி கலரே வேற வேற லெவலில் இருக்கு. டான்ல அதோட முடிச்சிருவானுங்க, ஆனா இதுல வந்து அதுக்கான சொல்யூஷன் கொடுப்பாங்க. அங்கதான் இந்த படம் ஜெயிச்சதா நான் நினைக்கிறேன்.
முசலா வரவே வராதீங்க ப்ரோ, எல்லாருமே ப்ரோ. நான் உண்மையை நோட் பண்ணிக்கோ, பிரதீப் பின்ட்டாரு, அதாவது அவருக்கு வந்து தனுஷ் மாதிரி தான் பண்றாரு. ஓகே, அதெல்லாம் நான் சொல்ல நோட் பண்ணிக்கோங்க.
கரெக்டா?
இனிமே ஆமா, இனிமே தனுஷ் மூஞ்ச மறந்துடுவாங்க.
கரெக்ட்.
அது போல பிரதீப் மூஞ்சி ஞாபகம் வச்சுப்பாங்க. ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் அவர் மாதிரியே தான் இருக்குது.
ஆமா,
ஆனா இவர் இன்னும் எக்ஸ்ட்ரா பண்ணதுனால பிரதீப்னு தனியா ஒரு இது தனுஷ் ஃபுல்லா ப்ரோ ஃபுல்லா தனுஷ் தான்.
ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்லயே தனுஷ் மாதிரி இருப்பாப்ல.
பட் அவர் பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்றாரு, ஓகேவா? அது குறை சொல்லக்கூடாது. அதனால வந்து தனுஷை மறந்துட்டு பிரதீப் மூஞ்சி இனிமே எல்லாரும் ஞாபகம் வரும், கண்டிப்பா ஞாபகம் வரும்.
ஞாபகம் வரும் கண்டிப்பா. அந்த அளவுக்கு பண்ணியிருக்காப்ல, சூப்பரா பண்ணியிருக்காங்க. பிரதீப் வந்து கிளைமாக்ஸ்ல அழ வைக்க முடியும்னு சொல்றதுல ஒரு ஆக்டிங் பண்ணியிருப்பாப்ல. உண்மையிலேயே சொல்றேன், கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. சரி படம் முடிஞ்சு ஜாலியா ஓகேன்னு சொல்லிட்டு எல்லாம் கை தட்டிட்டு இருக்கும்போது பார்த்தோன்னா அஸ்வந்த் மாதிரி இது போட்டுட்டு அதுக்கு பின்னாடி ஒரு போர்ஷன் ஓப்பன் பண்ணுவாப்ல, அப்படியே நெஞ்செல்லாம் வலிக்கும், அப்படியே பெயினா வெளியில வருவோம். அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. சூப்பர்.
மியூசிக் எப்படி சார்?
மியூசிக்லாம் கதை நல்லா இருந்துச்சு, ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ்னா மியூசிக்லாம் அமுக்கிட்டாங்க. மியூசிக்கே இல்லைனாலும் பரவாயில்லங்கிற அளவுக்கு அமுக்கிட்டாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா சாங்ஸ் செம்மையாக இருக்குது. ஃபைட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரூஸ்லி ஃபைட் பண்ண மாதிரி இருக்கும். ஒரு சீக்வன்ஸில் வந்து சொல்லுவான், டே நான் படிக்கணும், இது லாஸ்ட் டே எக்ஸாமு, எனக்கு அரியர் கிளியர் பண்ணணும், நீ போயிருன்னு சொல்லும்போது சண்டை வந்துடும். ஏ போயிட சொல்லும்போது சண்டை வரும். புக்கை தூக்கி வீசுவாப்ல, என்ன மச்சான் தூக்கி போட்டுருவான்னு சொல்லிட்டு அந்த குட்டி டிராகன் கேப்பாப்ல, இல்லை இல்லை அதில் உள்ள தியரியை பூரா படி அப்படின்னு சொல்லும்போது அந்த பேராகிராஃபை படின்னா பேராகிராஃப் படிப்பேன், ரூல் நம்பர் ஒன்றுன்னு சொல்லிட்டு அவன் படிச்சு முடிச்சோட அதுக்கேற்ற மாதிரி கிக் பண்ணுறது, ரூல் நம்பர் டூ அப்படின்னு போய் அடிக்கிறது, ரூல் நம்பர் த்ரீ போட்டு அடிக்கிறது. பார்த்தா ஒரு சரியான டிஃப்ரெண்டான ட்ரை. பசங்களாம் இப்படி தான் செய்வானுங்க. அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க, செம்ம பண்ணியிருக்காங்க.
மூவி அதுல வந்து லாஜிக்லாம் பத்தி நல்லா இருக்காது. பட் இந்த படம் வந்து லாஜிக் இல்லாம தரமா திரும்ப போயிருக்காங்க. அது வந்து ஸ்கிரீன் பிளே தான். எல்லாருமே சீட் முனையில உட்காந்து பார்த்தாங்க. நானே லைவ் பார்த்தேன், எல்லாரும் சீட் முனையில உட்காந்து பார்த்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டா திரும்ப இருந்தாங்க. இந்த மாதிரி அதான் ப்ரோ, இந்த மாதிரி தான் நாங்க எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரிலாம் நீ கொடுக்க முடியல படம் ஃபிளாப் ஆகும். இது வந்து அச்சீவ் முடியாது. இந்த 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 வீக்கு இந்த படம் தான் ஹிட். நான் நோட் பண்ணிக்கோங்க.
பிரதீப் ரங்கநாதனோட ரெண்டாவது படம் லவ் டுடேக்கு ஒரு எக்ஸ்பிரஷன் இருக்கும்ல, அந்த இதுல.
லவ் டுடே விட இது நல்ல படம்.
இது நல்லா இருக்கு
அந்த எக்ஸ்பெக்டேஷனே தாத்தி பண்ணி. நான் என்ன சொல்றேன் தெரியுமா, இந்த கதையும் கதை சார்ந்த களமும் இந்த ஸ்க்ரீன் பிளேயும் நல்லா இருக்கிறதுனால பிரதீப்பும் மட்டும் இல்லை, இந்த ரஞ்சித் ப்ரோ நடிச்சாலுமே இந்த படம் நல்ல படம்.
bro.
ஏன்னா ஓப்பனிங் வேணா இல்லாம இருக்கும், ஆனா இவருக்கும் பார்த்தீங்கன்னா செம்ம படமா தான் அமையும். ஏன்னா அந்த அளவுக்கு ஹீரோவெல்லாம் டாமினேட் பண்ணது அந்த படத்தோட ஸ்டோரி, ஹீரோவெல்லாம் டாமினேட் பண்ணது அந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே. அதனால என்னமோ தெரியல, எல்லாம் ஜெயிச்சிட்டாப்ல.
Bro love today full love தான் ப்ரோ, ஓகேவா? ஃபுல் லவ் தான் இது. லவ் வித் மோட்டிவேஷன் சூப்பரா போட்டு அச்சு விட்டு டேரக்டர் செம்மையாகுது.
ம்
ஒரு ஒரு அந்த பசங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாம் புரிஞ்சுப்பாங்க சொல்றாங்களா, அது வந்து நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபீலிங் ஒட்டும். அது அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறாங்க அந்த படத்தை. அதனால கண்டிப்பா
பிரேமம் படம் மாதிரி இதுலயும் ஒரு மூணு lover, breakup love breakup love, பிரேமமுடைய song கூட இது ஒரு மலரே பாட்டலாம். அங்கெல்லாம் தேட்டர்ல நானே எந்திரிச்சு நின்னு ஆடிட்டேன். அந்த அளவுக்கு தேவையான நிறைய ஏகப்பட்ட சீன்
கூஸ் பம்ப்ஸ் நிறைய சீன் இது, நிறைய சீன் இது. அதே மாதிரி அர்ஷத் கான் விஜய் சித்து மீட் பண்ற சீன்லாம் காத்து கண்டிப்பா கூஸ் கூஸ் பம்ப்ஸ் தான், கண்டிப்பா கூஸ் பம்ப்ஸ்
தெரிக்கும், தேட்டர் தெரிக்கும். உண்மையிலே சார், மூணு நாள் வந்து பார்த்தீங்கன்னா டூ கே கிட்ஸ் வந்து தேட்டரை ஃபில் பண்ணிடுவானுங்க. நாலாவது நாள் வந்து ஃபேமிலி டான்ஸ் கொத்து கொத்தா வந்து தேட்டரை ஃபில் பண்ணுவானுங்க.
கண்டிப்பா பாருங்க, நீங்க வேணா பாருங்க.
பயங்கரம். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து ரொம்ப டிலைட்ஃபுல்லாக இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம மணிகண்டன். அதுக்கு அடுத்து இவர் வந்து ஜெயிச்சிட்டாருன்னு சொல்ல முடியாது.
நல்லா இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
செம்மையா இருக்கு. கண்டிப்பாக ஒரு தடவை வாட்ச் பண்ணலாம்.
சூப்பர். ஒன் டைம்ல நான் இன்னொரு வாட்டி கூட பார்ப்பேன். நல்லா இருக்கு, நல்லா ஃபேமிலியோட பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம்.
நானுமே இன்னொரு தடவை போக போகிறேன் அடுத்த சில ஃபேமிலியோட. கண்டிப்பாக அந்த அளவுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கு. வெளியே வரும்போது பரவாயில்லடா, என்னடா ஒரு சின்ன பசங்களாம் சேர்ந்து நம்மளை எல்லாம் சிரிக்க வச்சிரு. அதை நான் என்ன சொல்ல தெரியுமா, படம் நல்லா இருந்துச்சுன்னா ஹீரோவே பார்க்க தேவையில்லை, யாராக இருந்தாலும் நம்ம welcome பண்ணலாம். அந்த அளவுக்கு தான் இருக்கு இந்த படம்.